வீட்டை சுற்றி கட்டு போடும் முறையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். என்ன முறைன்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள்லாம் வந்து நமக்கு வந்து seivinai வச்சுருக்காங்க, நமக்கு வந்து வச்சிட்றாங்க, நம்ம நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்றவங்களுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா எதிரிகளால் தொல்லையாக இருந்தால், மற்றவங்களால் வைத்தறிச்சல் சாபம் தொல்லையாக இருந்தால் கூட இதை நம்ம பண்ணலாம். ஏன்னா வீட்டை சுற்றி இந்த நூல் முறையில் நம்ம வந்து கட்டு போடும் முறையை பண்ணிட்டோம்னாக்கா, சரிங்களா, பண்ணிட்டோம்னாக்கா எதிரிகளால் வைக்கக்கூடிய ஏவல் பில்லி சூனியம் அவங்களே திருப்பி அட்டாக் பண்ணிடும், உங்களை தாக்கவே தாக்காது. உங்கள் வீடு மனை எல்லாம் செழிக்கும். அதுக்கப்புறம் இந்த கட்டை போட்டுக்கிட்டிங்கனாக்கா உங்கள் வீட்டில் உள்ள அடுத்து பணம் பணம் வரவு எல்லாமே வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எதிரிகளால் வந்து தொல்லைகள் இருக்காது, சாபங்கள் இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து போயிட்டே இருப்பீங்க. மனக்குறைகள் இருக்காது, சந்தோஷங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இந்த விஷயம் நிறைய பேர் டெய்லி புக் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் தேவைன்னா கால் பண்ணுங்கள். சிறப்பான முறையில் கொரியரில் தான் பண்ணுறோம், முடிச்சிடலாம். வீட்டை சுற்றி கட்டிடலாம். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். குளம் செழிக்க கால் பண்ணுங்கள்.